ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சூப்பர் சூப்பரான பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டை கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த 4 பீஸ் ஆஃப் பேங்கிள் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லுமே நல்லா ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த பேங்கிள்ஸ் வந்து சேல்ஸ்க்குமே இருக்குது. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ இப்போ பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் பேங்கிள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருட்டு பேங்கிள் தான். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு திக்னஸ் அண்ட் சூப்பர் ஃபினிஷிங்குமே வருது. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஒன்றுமே ஆகாது. ரெகுலராக வேர் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 299 ருபீஸ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். வெறும் 299 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 299 rupees plus shipping. Super super quality and premium குவாலிட்டியில் வரும் எல்லாமே. அண்ட் ரெகுலர் வேர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. அண்ட் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல் பட்டை டைப் பேங்கிள்ஸ். இது வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த பேட்டர்ன் ஸ்டாக் வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம ஐம்போனில் பார்த்துருப்போம். ஐம்போனில் நல்ல பட்டையாக பெருசாக வந்திருக்கும். இதில் வந்து உங்களுக்கு மைக்ரோவில் கொஞ்சம் மெல்லிஸாக வந்திருக்கு. நல்லா திக்னஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது அப்படியே வேர் பண்ணால் கோல்டு லுக்கில் உங்களுக்கு அப்படியே வரும். 350 rupees plus shipping. இது வந்து உங்களுக்கு கேரண்டி அண்ட் ரீபாலிஷிங்கும் உண்டு. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். ஸோ இந்த டிசைன் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அதில் 24, 26, 28, ஈவன் 210 கூட அவைலபிள் இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் திங் வந்து என்னென்னா எல்லாருமே பேங்கிள் சைஸ் வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணிவிடுங்க. 24, 26, 28, 210. இன்கேஸ் உங்களுக்கு பேங்கிள் சைஸ் தெரியாது அப்படின்னா உங்களோட ஸ்கேல் எடுத்து, நம்ம யூஸ் பண்ணுற ஸ்கேல் எடுத்து சென்டராக வச்சு இந்த மாதிரி மெஷர் பண்ணி பிக் அமிச்சிங்கன்னா கூட நம்ம எவ்வளோ மீன் எவ்வளோ சைஸ் வரும் அப்படின்றத மெஷர் பண்ணி சொல்லிடலாம். ஸோ சைஸ் வந்து கம்பல்சரி மென்ஷன் பண்ணணுங்க பேங்கிளுக்கு. 24, 26, 28, 210 4 சைஸ் மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ இன்றைக்கி எல்லாமே வந்து மோஸ்ட் மோஸ்ட் ப்ரிட்டி பேங்கிள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நல்ல பட்டையான பேங்கிளில் உங்களுக்கு இந்த டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. இதோட ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. குவாலிட்டி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 299 மட்டும்தான். Super special offers, 299 rupees plus shipping charge. 4 வளையல் 299 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ அப்படியே வந்து உங்களுக்கு ரியல் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம சைட் பேங்கிள்ஸ்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பேங்கிள்ஸ் ட்ரை பண்ணலாம். அண்ட் திங் வந்து உங்களுக்கு இதில் வந்து பாலிஷ் வந்து கண்டிப்பாக போகவே போகாது. 6 மந்த்ஸ் உங்களுக்கு கேரண்டியுமே வரும்.
299 rupees plus shipping. 299 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. இந்த மாதிரி ஒரு கட் ஒர்க் அண்ட் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே நியூ டிசைன்ஸில் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப் பேங்கிள்ஸ் உங்களுக்கு 4 வளையல், பட்டை வளையல், இதுவுமே வந்து சூப்பராக வந்திருக்கு. இதில் டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டில் வர மாதிரியான ஒரு ஒர்க் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. 299 rupees plus shipping charge. 299 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். All sizes available. 24, 26, 28 and 210 கூட உங்களுக்கு ஒரு சில டிசைன்ஸில் வரும். பட் அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பர் பேங்கிள் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பேங்கிள்ஸ் லைக் உங்களுக்கு இதில் வந்து 8 வளையல் வருது. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. டிசைன் ஒர்க் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றத. கோல்டில் வர மாதிரியே வருது பாருங்கள். 8 பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸ் உங்களுக்கு வந்து 320 ரூபா மட்டும்தான் plus shipping charge. 320 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எல்லாமே நியூ டிசைன்ஸ், நியூ பேட்டர்ன்ஸ், ரொம்ப ரொம்ப pretty collections. 320 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வேர் பண்ணோம்னா கோல்டு இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்தளவுக்கு ஒரு perfect finishing and perfect look எப்போவுமே நம்ம கலெக்ஷன்ஸில் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 320 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அடுத்துமே ஒரு க்யூட் பேங்கிள் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபுல் டிசைன் ஒர்க்கோட இந்த ஃபினிஷிங் வந்து வேறு லெவலில் இருக்குது. நமக்கு கோல்டில் வரக்கூடிய அதே எக்ஸாக்ட் ஃபினிஷிங் உங்களுக்கு வரும். 299 rupees plus shipping charge. 299 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல பட்டை டைப் பேங்கிள்ஸ். ஸோ ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. 299 plus shipping charge. 299 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதும் சூப்பர் பேங்கிள்ஸ். ரொம்ப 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 அழகாக இருக்குது. அப்படி ஒரு க்ளோயிங் இதில் அப்படியே தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு ஒர்க் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் பேங்கிள்ஸ். சூப்பராக இருக்குது. என்ன ஒரு ஷைனிங் இருக்குது பாருங்கள் இதில். ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டு இல்லைன்னு சொல்லவே முடியாது. Very budget friendly bangles collection. 320 rupees plus shipping charge. 320 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 320 ப்ளஸ் ஷிப்பிங். செம்ம க்ளோவிங் அண்ட் செம்ம சூப்பராக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. நம்ம கோல்டு ஜுவல் வேர் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி பேங்கிள்ஸ் போட்டால் கூட அண்ட் சைட் பேங்கிள்ஸாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட கோல்டு பேங்கிள்ஸ் வந்து ப்ளைன் குட்டி குட்டி பேங்கிள்ஸ் இருக்குது. சைட் பேங்கிள்ஸ் மாதிரி இந்த மாதிரி பட்டையாக பேங்கிள் போட்டால் கூட சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு ஒன்று மேக் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். எனி பேங்கிள்ஸ் ஏதாச்சும் ஒரு பேங்கிள்ஸில் எடுத்து நீங்கள் இப்படி போட்டால் கூட இன்னும் சூப்பராக இருக்கும், லுக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் உங்களுக்கு காம்போ மேக் பண்ணால் கூட மேக் பண்ணி கொடுக்கலாம். ஸோ வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 320 rupees plus shipping charge மட்டும். அடுத்துமே ஒரு சூப்பர் பேங்கிள்ஸ் லைக் பட்டை டிசைனில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. லைக் ஒரு தாமரைப்பூ டிசைனில் அந்த மாதிரி உங்களுக்கு வருது. ரொம்ப சூப்பரான ஒரு finishing. So real gold work அப்படி உங்களுக்கு வரும். ஸோ ஃபினிஷிங்குமே உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். அண்ட் லைட் வெயிட்டட்மே கூட இது. ஸோ வெயிட் வந்து உங்களுக்கு ஹெவி அந்த மாதிரி இருக்காது, லைட் வெயிட்டடில் வரும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 320 ருபீஸ் மட்டும், ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃப்ரீ ஷிப்பிங் ப்ராடக்ட் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அதர்வைஸ் இது மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அதோட ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக வரும். இன்கேஸ் நீங்கள் வந்து ஐம்பொன் காம்போ அந்த மாதிரி வேறு ஏதாவது கலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்கும். அது கூட இதை நீங்கள் எடுக்கும்போது நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். அதாவது ஷிப்பிங் வந்து பே பண்ண தேவையில்லை. ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. அண்ட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் டேரெக்டாக you can place orders. So இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்கன்னா டேரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட்டை ப்ளேஸ் பண்ணி அவைலபிள் இருக்கா அப்படின்றத கேளுங்க. ஏன்னா நீங்கள் ஹாய் போட்டிங்கன்னா உங்களோட மெசேஜ் வந்து கீழே கீழே போயிடும். ஸோ நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், அட் அ டைமில் எல்லாருக்குமே மெசேஜ் பண்ணுறது ரிப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். என்கொயரிக்கு மட்டுமே 3-4 பேர் இருக்காங்க. பட் இருந்தாலுமே என்கொயரிக்கு வந்து தென் டைமில் ரிப்ளை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு மினிமம் ஒரு 5 மினிட்ஸாவது ஆகும் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறது. இன்கேஸ் என்கொயரிஸ் நிறைய வர ஆரம்பிச்சுன்னா அதிகபட்சம் 1 ஹவரில் உங்களுக்கு ரிப்ளை வந்து கண்டிப்பாக வந்துடும். பட் ரிப்ளை வராமல் இருக்கவே இருக்காது. இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிப்ளைஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அது மட்டும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பட் ஹாய் மட்டும் போட்டு மெசேஜ் பண்ணாதீங்க. நீங்கள் ஹாய் போட்டிங்கன்னா திரும்ப திரும்ப மெசேஜ் வந்து கீழே போயிடும். நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் டேரெக்டாக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் டெய்லி பண்ணுற என்கொயரி என்னன்னா கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. நான் இன்ட்ரடக்ஷன் எல்லா வீடியோலையும் சொல்கிறது சிஓடி வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதையுமே கொஞ்சம் ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் ப்ளீஸ் என்னென்ன ஃபார்மேட்டில் அனுப்புங்க. Thank you so much, thank you so much. உங்களோட பெரிய சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த நியூ இயர் வந்து சூப்பராக ஸ்டார்ட் ஆகணும், எல்லாருக்குமே நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you so much. மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட பார்க்கலாம். Thank you so much.